அண்ணி வாங்க, அண்ணி வாங்க வாங்க.
இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, வந்துட்டாவ.
எப்படி இருக்கீங்க? என்ன அண்ணி ஏதோ பேசுறீங்க?
என்னம்மா அழகா, ரொம்ப அழகா பண்ணிருக்கிற, ரொம்ப கஷ்டப்பட்டு போது இருக்கு.
ஆமா அண்ணி, காலையில எழுந்து எவ்வளவு வேலை தெரியுமா?
தெரியுதுமா, உன்னை பார்த்தா எப்படி அழைச்சி போயிருக்கிற. இல்ல காலையில வேலையில சொன்னம்மா, ரொம்ப டயர்டா இருக்கிற நீட்டு.
ரொம்ப தான் பண்ணுறா.
என்னங்க அண்ணி சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க அண்ணி.
தீஞ்சு போனது கொடுத்துட்டாளா? ஆ?
இவங்க வீட்டில் நெய் கூட ஊற்றிருக்க மாட்டாங்க. ஆனால் நெய் ஊற்றி செஞ்ச சக்கரை பொங்கலை எப்படி வேண்டாம் வெறுப்பாக சாப்பிட்றாங்க பாரு.
தம்பி எப்படி இருக்கிற?
இல்லக்கா, முன்ன மேல வருமானம் இல்லக்கா, ஒன்றும் வருமானம் கிடையாது. என்ன பண்றது தெரியாது, பிசினஸ் தான் ஆரம்பிக்கணும். அப்புறம்க்கா ஏதோ பிசினஸ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன், ஏதோ சங்கம் எங்கன்னு சொன்னாங்க.
ஆமா தம்பி, மறந்தே போயிட்டேன், உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அம்மா தாய் கம்பெனில நான் சேர்ந்திருக்கேன் தம்பி.
என்னது அம்மா தாயாவா?
அதான் தெரியாதா உங்களுக்கு?
பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது.
பிச்சைக்கார சங்கம்.
ஏய் ஏய், என்னப்பா என்ன பிச்சைக்கார சமயம் கேவலமா சொல்ற? இது வரைக்கும் நீ ஏரோப்ளேன் ஏறி இருப்பியா? ஒரு ரவுண்டு போயிருப்பியா? நான் இது வரைக்கும் இந்த இடத்துல 10 ட்ரிப்பு போயிட்டேன். நாங்க பிச்சைன்னா பாத்திரம் வச்சு எடுக்கல, நாங்க ஏடிஎம் மிஷின் வச்சுதான் எடுக்கிறோம். எங்களுக்கு நீ பிச்சை போடுறதே உங்களுக்கு வந்து கௌரவம், தெரிஞ்சுக்கோ. பிச்சைக்கார கம்பெனி பத்தி இவ்வளவு கேவலமா பேசுறீங்க நீங்க. என் கம்பெனி வந்து சேர்ந்து பாரு, தெரியும்.
சேர்றது
வந்துட்டாங்க பிச்சைக்கார கம்பெனி கேவலம்.
வாங்குறது பிச்சை
எந்த காசுல இருக்கான்னு தெரியலையே.
இருமா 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 அக்கா, நல்லா இருக்கா நீங்க சொன்னது எல்லாமே?
எவ்வளவு பேச்சு பாரு. என்னங்க
தம்பி நான் சொல்றதை கேளு. சும்மா இப்படியே வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு உழைச்சு உழைச்சு நாசமா போகாத. ஒரு ரூபாய் தான்டா கஷ்டப்பட்டு நீ ஒரு ரூபாய் சங்கத்துல கட்டி சேர்ந்துடுறா, உன் வாழ்க்கை எங்கேயோ போயிடும்டா.
கண்டிப்பா இப்பயே அதை அனுப்புறேன் நம்பருக்கு.
அனுப்பா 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 அனுப்பா, வந்துச்சான்னு பாக்குறேன்.
வந்துட்டாக்கா, ஒரு ரூபாய் வந்துட்டாக்கா.
ஏங்க இருக்கிறதுலே இதான் பெருசா இருக்கு, எடுத்துட்டு உங்க அக்கா கூட போயிடுங்க.
இருமா
ஏண்டா தம்பி?
தம்பி
ஆமாங்க, போங்க போங்க, ஜோடியா போங்க.
தம்பி, ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். காசு வந்துச்சு, சங்கத்துல சேர்ந்துட்ட நீ. நாளைல இருந்து நீ வேலைக்கு போகாத, சங்கத்துக்கு நீட்டா அங்க கம்பெனிக்கு வந்துரு, புரியுதா? இவன்
ஆமாங்க.
அக்கா, ஐடி கார்டெல்லாம் கொடுப்பாங்கல்லக்கா?
சொல்றான் அவன் சொல்றாரு.
ஐடி கார்டெல்லாம் கொடுப்பாங்கல்ல?
எப்பா ஐடி கார்டு உண்டு, ஐடி கார்டு உண்டு, பாஸ்புக் உண்டு, ரேஷன் கார்டு உண்டு, குடி இருக்க சொந்தமா ஒரு வீடும் இருக்காங்க.
அப்புறம் என்னம்மா?
அப்புறம் அதை விட உனக்கு என்ன பாப்பாரு?
என்ன மச்சான், நீங்க வரீங்களா?
டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப பேசுறா, நான் கிளம்பி வச்சுக்கிறேன்.
என்ன மானமுள்ள பொண்ணு மனசுல
எனக்கு வந்து தெரியலடா, வந்தா.
ஏய், இருங்க, இருங்க, இருங்க. இந்தா குடிங்க குடிங்க, ரெண்டு பேரும் குடிங்க.
ஓ, தம்பி எதுக்கு தாம்பலமா?
ரெண்டு பேருக்கு இதான் பொருத்தமா இருக்கும். அப்படியே போயிடுங்க.
சூப்பரா சூப்பர்.
ஏய் விடுங்க, இதெல்லாம் வந்து உங்க அக்காவுக்கு உதவும், உங்க அக்காவுக்கு கொடு.
போங்க.
நாங்க அடுத்த ட்ரிப்பு வரக்குள்ள எப்படி இருக்கோம் பாரு. அப்புறம் ஏடிஎம் மிஷின் வச்சு வரேன்னு கேட்டாங்க.
அது போய் போடுக்கா.
இதெல்லாம் எதுக்கு? வாடா நம்ம போலாம்.
இருக்கா இருக்காக்கா?
ஜிபிஎஸ் கேமரா வச்சு.